உங்களோட வலி இந்த இடத்துல குறிப்பாக நம்ம பட் மசில்ல இருந்து கால் முழுக்க ஃபுல்லாக குடைச்சல், மரத்து போகிற சென்சேஷன், காலில் ஒரு மாதிரி கூசுற மாதிரியான ஒரு உணர்வு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா இது பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் இதை வந்து ஷயாட்டிக்கான்னு நினைச்சுப்பீங்க. ஷயாட்டிக்காக்கும் இதுக்கும் சிம்டம்ஸ் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா ஷயாட்டிக்கா அப்படின்றது வந்து நம்மளோட முதுகுல இருந்து, அதாவது நம்மளோட முதுகுல இந்த டிஸ்க் வந்து இப்படி பல்ஜ் ஆகி இந்த ஷயாட்டிக் நரம்பு போற பாதையை வந்து தொந்தரவு பண்ணுச்சு அப்படின்னா அது ஷயாட்டிக்கான்னு சொல்லுவோம். பாத்தீங்களா, பைரிஃபார்மிஸ் மசில். ஸோ இதுக்கு கீழே தான் இந்த ஷயாட்டிக் நரம்பு போகும். இந்த மசில்ல ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுனாலும் இந்த இடத்துல நரம்பு அழுந்தி, அதே இந்த இடுப்புல எப்படி நரம்பு அழுந்தி ஷயாட்டிகா பிரச்சனை காட்டுமோ அதே மாதிரி சிம்டமை இந்த இடத்துல இந்த ஷயாட்டிக் நரம்பை இந்த மசில் அழுத்தி சிம்டமை வர வைக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி வேறுபடுத்தி பார்க்கலாம்? அதாவது உங்களோட பிரச்சனை ஷயாட்டிக்காவா, அதாவது டிஸ்க் பிரச்சனையா, இல்ல இந்த மசில் பிரச்சனையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்? இது மசில் பிரச்சனை தான், பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் தான் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அதற்கான பயிற்சிகள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வந்து நேராக இது மாதிரி உட்காந்துக்கோங்க. ஒரு காலை நேராக நீட்டிட்டு முதுகு அப்படியே கூன் போட்டு இப்படி குனிஞ்சிங்க அப்படின்னா கையை இப்படி பின்னாடி கூட கட்டிக்கலாம். டயாட்டிக் பெயினாக இருந்தது அப்படின்னா இடுப்புல இருந்து பாதம் வரைக்கும் ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த குடைச்சல், மரத்து போகிற சென்சேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு அதிகமாக தெரியும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வெறும் பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோமாக இருந்தால் இதில் பெருசாக உங்களுக்கு தெரியாது. அடுத்து இதே மாதிரி ரெண்டு காலுக்குமே பண்ணி பாருங்க. ரெண்டு காலுக்கும் பண்ணீங்கன்னா எந்த சைடு உங்களுக்கு ஷயாட்டிக்காவோட சிம்டம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி நம்ம பெட்டில் படுத்துட்டு பொறுமையாக முட்டியை பெண்ட் பண்ணாமல் காலை மேலே தூக்கணும். இப்படி தூக்குனாலுமே ஷயாட்டிக் நர்வ் ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு ஷயாட்டிக்காவாக இருந்தால் இதுலேயுமே உங்களுக்கு பெயின் சிவியராக இருக்கும், நம்னஸ் சிவியராக இருக்கும், குடைச்சல் எல்லாமே அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு காலையுமே தூக்கி எந்த பக்கத்தில் உங்களுக்கு வலி அதிகமாக இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இல்லை இப்போ இது பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம்னா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நேராக இப்படி படுத்துக்கோங்க. படுத்துட்டு ஒரு காலை இப்படி மடக்கிட்டு அப்படியே அந்த காலை இப்படி சைடில் தள்ளுங்க. சைடில் தள்ளிட்டு லேசாக அந்த பாதத்தை உள்பக்கம் வச்சுட்டு நல்லா தள்ளிங்க அப்படின்னா இந்த பைரிஃபார்மிஸ் மசில் ஸ்ட்ரெச் ஆகும். அது ஸ்ட்ரெச் ஆகும்போது கீழே போகிற ஷயாட்டிக் நரம்பை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். டிஸ்டர்ப் பண்ணி கால் முழுக்க குடைச்சல், மரத்து போகிற சென்சேஷன், இது மாதிரி ஷயாட்டிக்கா இருந்தால் என்ன மாதிரியான வலி வருமோ அது எல்லாம் உங்களுக்கு வரும். இல்லை அப்படி உங்களுக்கு ஒரு வேளை வரல அப்படின்னா இது ஷயாட்டிக்காவா இருக்கிறதுக்கு சான்ஸ் அதிகம், பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோமா இருக்காது. ஆனாலும் நம்ம இன்னொரு டெஸ்ட்டும் பண்ணி பார்த்து இது பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோமா இல்லை ஷயாட்டிக்காவான்னு கண்டுபிடிக்கலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சேர்ல உட்காந்துக்கோங்க. ரெண்டு காலும் இப்படி நார்மல் பொசிஷன், நார்மலா நம்ம எப்படி உட்காரோமோ அப்படி உட்காந்துட்டு இது மாதிரி ஒரு டவல் எடுத்து அப்படியே அந்த டவலை ரெண்டு காலுக்கு இடையில போட்டுக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க. ஸோ இப்படி பிடிச்சிட்டு காலை என்ன பண்ணணும்னா இப்படி சைடில் விரிக்கிற மாதிரி ப்ரெஷர் கொடுத்து இந்த டவலை வந்து விலகிடாமல் பிடிச்சிக்கணும் ஸ்ட்ராங்காக. இது எப்படி பண்ணுவோம்னா, நம்ம வந்து இது கிளினிக்ல ரெண்டு சைடும் ஆக்டிவாக மசிலுக்கு நாங்கள் ப்ரெஷர் கொடுத்து பேஷண்ட்டை தள்ள சொல்லுவோம். பட் இதை நீங்களா வீட்டில் பண்ணிக்கிறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி ஒரு டவல் போட்டு பிடிச்சிட்டு ஸ்லோவாக காலை அப்படி விரிக்கணும்.
விரிச்சு நீங்கள் பைரிஃபார்மிஸ் மசில் மேலே லோட் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அந்த மசில் ஸ்ட்ரெயின் ஆகி அந்த நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்தது அப்படின்னா சயாட்டிக்காவோட சிம்டம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ரைட் சைடு பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் இருக்குன்னா கால் முழுக்க குடைச்சல், மரத்து போகிற உணர்வு எல்லாமே அதிகமாகும். இப்படி ஆச்சு அப்படின்னா எனக்கு பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் இருக்கு அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதே தான் உங்களுக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி டவல் வச்சு பொறுமையாக காலை அப்படி விரிச்சு அந்த மாதிரி லோட் பண்ணும்போது சயாட்டிக்காவோட சிம்டம் வருது அப்படின்றத பாருங்க. இந்த ரெண்டு டெஸ்ட் மூலயமா நீங்க பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் இருக்கா இல்லையா அப்படின்றத உங்க வீட்டிலேயே கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை நீங்க இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்து, ஆமாங்க சார் நீங்க சொல்ற மாதிரி எனக்கு பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு, இதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாங்க அதற்கான உடற்பயிற்சிகளும் இந்த தசையை வந்து நம்ம எப்படி ரிலாக்ஸ் பண்ணலான்ற ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸையும் பார்த்துடலாம். அதுக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு ஃபோம் ரோலர் வச்சுக்கணும். ஃபோம் ரோலர் வச்சுட்டு நம்ம அந்த வலிக்கிற இடத்த வந்து இது மேலே வச்சுக்கணுங்க. வச்சுட்டு இந்த காலை அப்படி நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு ஸ்லோவாக அப்படி இந்த ரோலர் மேலே இப்படி ரோல் பண்ணிங்கனாலே ஸ்ட்ரெச் ஆகும். இன்னும் நம்ம எக்ஸாக்டாக அந்த பைரிஃபார்மிஸ் மசிலை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு காலை அப்படி பைரிஃபார்மிஸ் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுற இந்த காலை கிராஸ் லெக் போட்டு இந்த லெவலில் இப்படி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக காலை இப்படி வச்சுக்கிட்டு இதை ரோல் பண்ணோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் மசில் வந்து நமக்கு நல்லாவே ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இல்லைங்க என்கிட்ட இந்த மாதிரி ரோலர்லாம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு கவலையும் வேண்டாம். இது மாதிரி ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு இதை கீழே வச்சுட்டு இது அந்த வலிக்கிற இடத்துல இந்த பாட்டில் இப்படி வச்சுட்டு காலை இப்படி கிராஸ் பண்ணிட்டுமே நீங்கள் பொறுமையாக அப்படி ரோல் பண்ணி பண்ணலாம். இதுலேயுமே உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் நல்லாவே ஃபீல் ஆகும். சரி எனக்கு வயசாகிடுச்சு, என்னால் இது மாதிரி பண்ண முடியாதுங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு உங்கள் மசில் எப்படி ஜென்டிலாக ஸ்ட்ரெச் பண்ணலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். ஸோ இது மாதிரி ஒரு காலை வந்து நம்ம அப்படி மேலே தூக்கிக்கணும். தூக்கிட்டு லேசாக அப்படி சைடில் கொண்டு போனீங்கன்னா இங்கே வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஏன்னா நிறைய வயசானவங்க நீ பெயின் இருக்கவங்களாம் இப்படி கிராஸ் லெக் போட்டு இப்படி தூக்க முடியாது. ஸோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இனிஷியலாக இது மாதிரி லேசாக காலை அப்படி மேலே இழுத்துட்டு சைடில் கொண்டு போனீங்கனாலே போதும், இந்த மசில் ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ரெச்சை ஃபீல் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு 20 செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. ஹோல்ட் பண்ணிங்கன்னா இந்த மசில் நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகிடும். அதே மாதிரி ரெண்டு காலுக்குமே நீங்கள் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு தானே வலி இருக்குன்ட்டு இன்னொரு சைடை விட வேண்டாம். ரெண்டு சைடுக்குமே நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி அப்படியே 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு சைடுக்கும் முடிஞ்சிடும். ஈஸியாகவே நான் அந்த ஸ்ட்ரெச்லாம் பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி கிராஸ் லெக் போட்டுமே வந்து இப்படி பிடிச்சி ஸ்ட்ரெச் பண்ணலாம். இல்லை எனக்கு கிராஸ் லெக் போட முடியும், ஆனால் இந்த மாதிரி காலை இப்படி மடக்கி பிடிக்கும்போது முட்டி வலிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முட்டிக்கு பின்னாடி பிடிச்சிட்டு இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிங்கனாலுமே அந்த பைரிஃபார்மிஸ் மசில் ஸ்ட்ரெச் ஆகும். இதில் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் பைரிஃபார்மிஸை ஸ்ட்ரெச் பண்ணும்போது ஒருவேளை மசில் ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஸ்ட்ரெச் வரைக்கும் பண்ணுங்க. பெயின் கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறம் வேணா இந்த ஸ்ட்ரெச்சை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது மாதிரி ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கணும். இப்போ ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கும் ஸ்ட்ரெச்சிங்கும் முடிச்சிட்டோம் அப்படின்னா சிம்பிளாக இந்த ஒரு எக்ஸசைஸ்லேருந்து ஆரம்பிங்க. உங்களோட ரெண்டு காலையும் பெண்ட் பண்ணிட்டு காலை வந்து ரெண்டு சைடு இப்படி ரொட்டேட் பண்ணணும். இதுவுமே குறிப்பிட்ட அளவு அது சரௌண்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் லூஸ் பண்ணி தரும். இதன் மூலியமாகவே நமக்கு அந்த பைரிஃபார்மிஸ் மசிலில் இருக்க ப்ரெஷர் குறையும். ஸோ இந்த மாதிரி ஹிப்பை வந்து ரெண்டு சைடு ரொட்டேஷன் பண்ணிக்கோங்க.
இது மாதிரி 1 1, அதாவது ஒரு பக்கம் சாய்ச்சிட்டு அடுத்த பக்கம் கொண்டு போனீங்கன்னா ஒரு கவுண்ட்டு, இந்த மாதிரி 10 கவுண்ட்டு இப்போ வந்து ரொட்டேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ் 10 முறை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ் இந்த மாதிரி சைடில் படுத்துக்கோங்க. காலை 45 டிகிரி பெண்ட் பண்ணிவிட்டு காலை இப்படி ரேஸ் பண்ணி டவுன் பண்ணுங்கள். இது மாதிரி இந்த சைடுக்கு 10 முறை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த சைடுக்கு இதே மாதிரி காலை 45 டிகிரி பெண்ட் பண்ணிவிட்டு 10 கவுண்ட்ஸ் காலை ரைஸ் பண்ணி டவுன் பண்ணலாம். அடுத்தது இந்த எக்ஸசைஸும் சேம் அதே மாதிரி தான். ஆனால் இதில் வந்து 90 டிகிரி நம்ம இடுப்புக்கு நேராக காலை பெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதையும் 90 டிகிரி பெண்ட் பண்ணிக்கோங்க. முட்டியையும் அப்படியே காலை சைடில் நேராக ரைஸ் பண்ணுங்கள், ஸ்லோவாக டவுன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி 10 முறை ரெண்டு காலுக்கும் பண்ணிக்கோங்க. இல்லை இது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த வேரியேஷனும் இதே மாதிரி தான் இருக்கும். பட் அதில் வந்து நம்ம பொசிஷன் மாற்றுவோம், ஆங்கிள் மாறும். அடுத்த சைடும் இதே மாதிரி 10 முறை பண்ணிடுங்க. இதில் என்னென்னா வெறுமனே இதை மட்டும் தூக்கக்கூடாது. இப்படி ஒரு சிலர் இப்படி இப்படி தூக்கி இறக்குவீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாமல் மொத்தமாக முட்டியும் பாதமும் சேர்ந்து ஈக்குவலாக மூவ் ஆகிட்டு கீழே வரணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்து இந்த மாதிரி முட்டி போட்டு நின்றுக்கோங்க. நின்றுட்டு பொறுமையாக காலை வந்து சைடில், அதாவது முட்டியும் பாதமும் ஈக்குவலாக சைடில் நகரணும். நகர்த்திட்டு கீழே டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை ஒவ்வொரு சைடுக்கும் பண்ணிக்கணும். இதே மாதிரி அடுத்த சைடுக்கும் பண்ணிக்கணும். ஸோ ரெண்டு சைடும் 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இந்த ஒரு எக்ஸசைஸில் நம்ம ஹிப்போட ரொட்டேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டவலை முட்டிக்கு பின்னாடி இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு காலை பொறுமையாக தூக்கி செவரில் வச்சு டவலை அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டிங்கன்னா கால் நல்லா தொங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இது பொறுமையாக ரெண்டு சைடுமே காலை வந்து இப்படி மூவ் பண்ணுங்கள். கால் முட்டி வந்து வாலில் படணும், அதோட உள்ள வெளியில் ரொட்டேஷன் ஆகணும். ஸோ இந்த மாதிரி 10 முறை இந்த காலுக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது அடுத்த காலுக்கு பண்ணணும். அதுலேயும் இதே மாதிரி டவல் போட்டு மேலே தூக்கி வச்சு பிடிச்சிக்கோங்க. டவலோட பிடிச்சிட்டு பொறுமையாக ரெண்டு சைடு ரொட்டேஷன் பண்ணுங்கள். கால் வந்து இந்த இடுப்புக்கு நேராக வரணும், அதுதான் முக்கியம். 90 டிகிரியில் வச்சுட்டு ரெண்டு சைடு ரொட்டேட் பண்ணுங்கள். இது வந்து ஹிப்போட மொபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதன் மூலயமா உங்களுக்கு பைரிஃபார்மிஸ் மசில் ரிலாக்ஸ் ஆகும்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா எக்ஸசைசஸும் ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன்படுறதோட நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி.